மல்லிகா, நான் சொல்றத கேளு. அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்கல்ல, எனக்கும் என்னன்னே தெரியல. அத்தை சொல்றல கொஞ்சம்
அத்தை, என்னை மன்னிச்சுடுங்க, நான் போகணும். ப்ளீஸ் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை.
மல்லிகா, ஐயோ மல்லிகா, இந்த பாரு, நான் என்ன ஏதுன்னு கேக்குறேன், எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. நீயும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. சொல்றது கேளு ப்ளீஸ். இங்க பாரு, அத்தை கூப்பிடுறல.
அத்தை விடுங்க அத்தை,
மல்லிகா, மல்லிகா, அவசரப்படாத.
அத்தை விடுங்க அத்தை.
மல்லிகா, மல்லிகா. மாமா, மல்லிகா எவ்வளவு தடுத்தாலும் போயிட்டே இருக்கிறா. நீங்க கூப்பிடுங்க மாமா, அவ வந்துருவா. மாமா, உங்ககிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஏய், என்ன உன் பிளான்? அவளை வெளியே அனுப்பிட்டு நீ உள்ள வரலான்னு பாக்குறியா? நீ உயிரோட இருந்தா நான் அடிச்சு கொன்னுட்டேன்னு வச்சுக்கோயேன்.
சந்தோஷ், உள்ள போடா.
நான் ஏன் இப்போ உள்ள போனோம்? அப்பா இவ தப்பு தப்பா பிளான் பண்ணி என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க என்னமோ அவளுக்கு என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அங்கிள் என்னதான் நடக்குதுங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்பா தான் இவ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாரு. சரி நல்ல காரியம் பண்ணாரு சந்தோஷப்பட்டா இப்போ அவரே அவளை உள்ள கூப்பிடுறாரு. டேய், நீ எதை வாயை திறந்து சொல்லு, என்னடாச்சு?
மருதி, திரும்ப திரும்ப சொல்றேன், உங்க காதுல விழல. இப்ப நீங்க உள்ள போறீங்களா, நான் வெளியே போட்டுமா? மாலதி, உள்ள போமா.
ஏயா நாயுடு, உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்கணும்னு.
சார் கேளுங்க சார்.
உன்னை விட்டு ஓடி போச்சே உன் பொண்டாட்டி, அவ அப்புறம் ஃபோன் கீன் பண்ணாளா, பேசுனியா?
இல்லை சார், அவ அவங்க அம்மா வீட்டில் இருக்கா.
அம்மா வீட்டில் இருக்காளா?
ஆ,
ஒருவேளை அவ மனசு மாறி உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி உன் கூட மறுபடியும் குடித்தனம் நடத்த தயாருன்னு சொன்னாள்னா நீ அவ கூட குடும்பம் நடத்துவியா?
எனக்கு அவ வேணாம் சார், நீங்களே போதும் சார்.
ஆ?
இல்லை சார், எனக்கு இந்த வாழ்க்கையே பழகி போச்சு அப்படின்னு.
யார் அது? ஆஹா ஹா, என் மருமகள் அந்த மொள்ளம் மாறி மாலதி.
சார்
கண்ணா பின்னான்னு திட்டுறதுக்கு தான் கூப்பிடுவா. இந்த ஃபோனை அட்டன் பண்ணக்கூடாது.
சார், இன்னுமா அவ உங்களை நம்புறா?
அது நான் சொன்னதை உண்மை நம்பி அண்ணன் சிதம்பரம் அவளை வீட்டை விட்டு துரத்திட்டான்ல, அந்த கடுப்புல கழுவி கழுவி ஊத்துறதுக்காக ஃபோன் பண்றா.
ஆ
அட்டன் பண்ணக்கூடாது.
sir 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 please sir, அதை ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுங்க சார். அவ என்ன திட்டுறான்னு காதுக்குள்ளே கேட்கலாம் சார்.
தரேன் சார், எனக்கு கூட ஆசையா இருக்கு சார், ப்ளீஸ் போடுங்க சார்.
அட பாவிங்களா, அவ எப்படி என்ன திட்டுறாங்கிறத நீங்க ரெண்டு பேரும் கேட்டு ரசிக்கணும், அதான் உங்களோட ஆசை.
அப்படி இல்லை சார், அதாவது உங்க பிளான் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அவ என்ன திட்டுறான்னு கேட்டா கொஞ்சம் சந்தோஷப்படலாம்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
அவ்வளோ நல்லவனா நீ?
போடுங்க சார்.
ஹாய் மருமகளே, சொல்லு மருமகளே, என்ன மாலதி மேடம்?
நான் மாலதி பேசுறேன்.
நீ தான் பேசுறேன்னு தெரியும், நீ இப்போ தெருவுக்கு வந்துட்டேன்றதும் தெரியும். என்ன சொல்லு?
என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
சாரி செல்லம், என்ன என்ன பண்ண சொல்ற? என் பையன் ராஜேஷை உங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. அதான் பக்காவா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி ஒரு பிளானை போட்டு உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்தும்படி ஆயிடுச்சு. சாரி என்ன? ஆமா, நீ என்ன இன்னும் அந்த கேட்டுக்கு வெளில தான் நின்றுட்டு இருக்கியா? இல்லை சம்சா ஃபேக்டரிக்கே போயிட்டியா?
என்ன சார் சிரிக்கிறா?
நடராஜன் சார், என்ன கலந்துக்குச்சா?
துன்பம் வரும் வேளையில சிரிங்க அப்படின்னு சொன்னது ஒரு ஒப்புக்காக. அதுக்காக இந்த மாதிரி நேரத்துலலாம் நீ சிரிச்சேன்னு வச்சுக்கோ, ஏன் உலகம் உன்னை பைத்தியக்காரி என்று சொல்லி காரி உன் முகத்தில் தூ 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 என்று துப்பும். இதை பாரு, எனக்கு உன் நிலைமை புரியுது. You are very depressed. அதனால தைரியத்தை இழந்துடாத. எப்பவும் போல அந்த மாலத்துக்கே ஒரு கெத்தோடு இரு. யார் உன்னை கை விட்டாலும் சரிமா, ராஜேஷோட அப்பா நட்ராஜன் நான் இருக்கேன். நான் உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டேன். என் பிள்ளையோட பழகின தோஷத்துக்காக ஏதோ ஒரு அமௌண்ட் தரேன், அதை வச்சு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி போயிச்சுக்கோ. இவளுக்கு என்ன பிஸ்னஸ் தெரியும்? அதான் சம்சா ஃபேக்டரியிலே பிறந்தவளாச்சே, சம்சா விற்று போயிச்சுக்கோ. இல்லை இல்லை, வேணாம் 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 வேணாம். ஏன்னா குடும்பத்தில் ஏற்கனவே ஒருத்தர் சம்சா விற்றுனுக்கிறாரு, நீயும் சம்சா வித்தேன்னு வச்சுக்கோ, ஏன் குடும்பத்துக்குள்ளேயே காம்படிஷன் வரும். அதனால நீ என்ன பண்ணு, இந்த வடை, போண்டா, பஜ்ஜி, சூயம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கோ. என்ன சொல்ற?
சார், இந்த பானிபூரி பேல்பூரி அது கூட பண்ணலாம் சார்.
ஏய், உனக்கு இப்பவே ஆர்டர் ரெடிடி. நாயுடு பாரு. அது என்ன சொன்ன?
பானிபூரி, பேல்பூரி.
பானிபூரி, பேல்பூரி, பாவ் பாஜி, வடா பாவ் இதெல்லாம் ஓணுன்னு சொல்றான். அதெல்லாம் விற்க ஆரம்பிச்சிரு.
ஹலோ நடராஜா, உனக்கு என்னோட வயசு அதிகம், ஆனா புத்தி கொஞ்சம் கம்மிதான். அடிக்கடி சொல்லுவியே நான் கிரிமினல், பெரிய கிரிமினல்னு. நீ பெரிய கிரிமினல் தான் கண்ணா, ஆனா அது என்னோட மோதிரத்துக்கு முன்னாடி, அது இப்ப இல்ல.
சார், எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறா.
அது ஒன்றும் இல்லை ஆயிட்டு சார், பாவம் அவ தோத்து நில குலைஞ்சி அவமானப்பட்டு போய் நிற்கிறாள்ல, அதை வெளில காட்டிக்காம அப்படி கெத்தா இருக்காளாமா, அதனால தான் அப்படி பேசுறா. செல்லாம், உன் பிரச்சனை எனக்கு புரியுதுமா. பாவம், நீ என்ன பண்ணுவ? ஆனா எதுக்காக இப்படி வேண்டாத ஆள் கூட மோதிட்ட, அதனால தானே உனக்கு இந்த நிலைமை. சரி, அதை விடு. இப்போ ராஜேஷை விட்டு பிரிஞ்சிட்ட, அடுத்து என்ன பண்ண போற சொல்லு?
இனிமே என்ன பண்ணணும்? பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணியாச்சு, முடிச்சிட்டேன் நடராஜா. என்ன பண்ணணுமோ அத பண்ணி முடிச்சிட்டேன்.
சார், என்ன சார் ஒரே மர்மமா பேசுறா?
எனக்கும் அதான் புரியல. ஏய் மாலதி, என்ன சோகத்தில் நிஜமாவே மரகிற கழண்டு போச்சா, இல்லை குழப்பத்தில் இருக்கியா?
குழப்பமா எனக்கா? நான் தெளிவாதான் இருக்கேன். தெளிவா காரியத்தை முடிச்சிட்டேன். அதாவது நடராஜா, என்ன வீட்டு விட்டு அனுப்பிட்டு நீ மல்லிகாவை உள்ள வைக்க நினைச்சல்ல, அதுக்கு நான் என்ன பண்ண தெரியுமா? மல்லிகா வீட்டு விட்டு அனுப்பிட்டேன்.
டவுட்டா இருந்தா உன் மகனுக்கு ஃபோன் பண்ண.
ஏய் ஏய் ஏய், என்னடி விட்டா நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற? என்ன எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறியா? <laughs> ஒவ்வொரு செகண்டும் என் பார்வை உன் மேலே தான் தெரிஞ்சுக்க.
நீ சரியான முட்டாள் மாமனாரே. நடந்தது தெரியாம பேசிட்டு இருக்க. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சா மவனே அப்படியே ஆடி போயிடுவ. எனிவே thanks மாமனாரே, ரொம்ப thanks. Thanks எதுக்கு தெரியுமா? நீ எனக்கு பண்ணது துரோகம் இல்லை, ஹெல்ப். ரொம்ப நல்ல காரியம் பண்ண. அதை வச்சுதான் நான் மல்லிகாவையே அனுப்புனேன். ஹலோ மிஸ்டர் நடராஜா, மீண்டும் ஒரு முறை நன்றி. அதே சமயம் very very sorry Nataraja, very sorry. Sorry எதுக்குன்னு கேக்குறியா? இந்த ஜென்மத்துல நீ இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது, வரவும் விட மாட்டேன்.
ஏய் சீ, வாய மூடு. நீ யாரு என்னை அந்த வீட்டுக்குள்ளே வர விடாம தடுக்கிறதுக்கு? யாரு நீ? ஆ, நீ தான் அந்த வீட்லயே இல்லையே, வெளில போயிட்டியே.
நடராஜா, உன் புள்ள பொண்டாட்டிய மறந்துடு. இனிமே சேரவே முடியாது. நான் சேரவும் விட மாட்டேன். உன் குடும்பம், பொண்டாட்டி, புள்ள, இது எல்லாமே இனிமே கனவுதான், நிஜத்துல இல்ல. புரியுதா? பாய்.
ஹே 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 ஹே, என்ன இது பேசிக்கிட்டே இருக்கும்போது ஃபோனை கட் பண்ணுற இடியட். என்ன சொல்கிறா ஒன்றும் புரியலையே எனக்கு, ஒரே குழப்பமா இருக்க. இரு, 007க்கு ஃபோன் பண்ணுவோம்.
Hello sir.
ஏய் ராஜேந்திரா, மாலதி எங்கடா?
சொல்லுங்க சார்.
மாலதி எங்க இருக்காளா போயிட்டாளா சொல்டா. மாலதி எங்க?
என்னன்னே தெரியல சார். பெரியவர் தான் இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளினாரு. ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னா,
டேய், கேட்குற கேள்விக்கு தெளிவா பதில் சொல்டா. வீட்டை விட்டு போயிட்டாளா இல்லையா அது மட்டும் போதும் எனக்கு.
கேட்டாண்ட இல்லை சார், போயிட்டாங்க சார்.
ஆவாடா, வீட்டுக்கு போயிட்டாளா? வீட்டுக்கு
இல்லை சார், திரும்பவும் நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க.
என்னடா உளற? நம்ம வீட்டுக்குள்ள எப்படிடா போவாவோ?
அதான் முதலே விவரமாக சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க. பெரியவர் தான் வெளியே தள்ளிட்டு கேட்டை பூட்டுறான்னு சொன்னார். என்னமோ தெரில, திரும்பவும் பெரியவரே மாலதியை உள்ளே போன்னு சொல்லிட்டாரு.
ஏய் அண்ணா சிதம்பரத்துக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா? கிறுக்கு பிடிச்சாயிரானா? அவளை ஏன்டா வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போனா? ஐயோ ஐயோ. சரி, மல்லிகா எங்க? மல்லிகா எங்க?
மல்லிகாம்மா பாவம் சார், அழுதுகிட்டே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க சார்.
மல்லிகா அவங்க வீட்டுக்கு போயிட்டாளா? மல்லிகா ஏன்டா போனா?
Sir phone.
மல்லிகா ஏன் அந்த வீட்டை விட்டு போனோம்? அவ போறதுக்கு என்ன அவசியம்?
சார் சார் என்ன சார் ஆச்சு? ராஜேந்திரன் என்னதான் சொன்னான்?
சார், ஒருவேளை மாலதி சொன்னது உண்மையா இருக்குமோ?
சார் சொல்லுங்க சார், ராஜேந்திரன் என்னதான் சொன்னான்?
சார், எதுவுமே பேசாம ஏன் சார் சும்மா இருக்கீங்க? ஏதாவது பேசுங்களே சார்.
ஏய், என்ன பேச சொல்ற? என்ன பேச சொல்ற? அந்த மாலதி அப்படி என்னையா சொல்லி அண்ணன் சிதம்பரத்தை பயமுறுத்தி வச்சிருக்கா? ஏன் அந்த மொத்த குடும்பமும் அவளுக்கு பயப்படுது? 3 அடி கூட இல்லாத முழு முட்டாள் அந்த முண்டம் மாலதிக்கு என் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏன் பயப்படுறாங்க? அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், என் புள்ள ராஜேஷ் கூட அந்த மாலதியை நான் வாழ விட மாட்டேன், வாழ விட மாட்டேன்.
ஏங்க, பத்ரி அங்கிள் சிதம்பரம் அங்கிள் கிட்ட சொல்லியிருப்பார்ல?
சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சொல்லியிருக்கணும். என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. மாலதி அவசரப்பட்டு சொல்லி தொலைச்சிருந்தானா பிரச்சனை தான். என்ன ஆகுமோ ஒண்ணுமே புரியல. மாலதி எதுவும் சொல்லாம இருந்திருக்கணும். ஏதாவது சொல்லியிருந்தானா அப்புறம் அவ்வளவுதான். மல்லிகா, ஏய்
என்னாச்சு மல்லிகா, ஏன் அழற?
என்ன மல்லிகா, மாலதி எதுவும் சொல்லிட்டாளா? சந்தோஷ் கிட்ட உண்மையை சொல்லிட்டாளா?
இல்லன்னு மாலதி சொல்லல.
பின்ன எதுக்குமா கண்ணு கலங்குது?
ஒன்னும் இல்ல, சும்மா கண்ணு கலங்கிருச்சு.
ஐயோ,
பத்ரி எங்க சிதம்பரம் மாமா கிட்ட விஷயத்த சொன்னதும் அவரு பயந்து போய் மாலதி உள்ளே அழைச்சிட்டு வான்னு ராஜேஷ் கிட்ட சொன்னார். ராஜேஷ் கூப்பிட்டாரு. அதுக்கு மாலதி உங்க பெரியப்பா தானே என்ன வெளியில புடிச்சு தள்ளினாரு, அவரே வந்து கூப்பிட சொல்லுன்னு சொல்லிட்டேன்.
என்னது, சிதம்பரம் சார் வந்து அவளை கூப்பிடணுமாமா?
அப்புறம் என்னாச்சு மல்லிகா?
ராஜேஷ் சொன்னதும் வேற வழி இல்லாம சிதம்பரம் மாமா மாலதி உள்ளவான்னு கூப்பிட்டாரு.
என்னாச்சு மல்லிகா? மாலதி என்ன சொன்னா?
சொல்லுமா, என்ன ஆச்சு?
நான் யாரா உள்ள வரணும்னு மாலதி கேட்டா.
யாரா அண்ணா? புரியல.
நான் சிதம்பரம் மாமா கிட்ட கேட்டல, அதே கேள்வி மாலதி கேட்ட.
அவ ஏன் இதை கேட்கணும்? அவளுக்கு தான் ராஜேஷ் தாலி கட்டியிருக்கான்ல.
சிதம்பரம் மாமாவும் அதே தான் சொன்னாரு. அதுக்கு மாலதி, நான் உங்களுக்கு மருமகனா, அப்ப மல்லிகா யாரு? மல்லிகா எதுக்கு இங்க இருக்கா? அவளை போக சொல்லுங்க, அப்பதான் நான் உள்ள வருவேன், இல்லைனா வரமாட்டேன்னு சிதம்பரம் மாமாவே மிரட்டுன.
சிதம்பரம் சார் என்ன சொன்னாரு?
சொல்லு மல்லிகா, சிதம்பரம் அங்கிள் என்ன சொன்னாரு?
என் வீட்டுல யார் இருக்கணும்னு நீ சொல்லக்கூடாது, மரியாதையா உள்ளவான்னு கூப்பிட்டாரு. ஆனா மாலதி கேட்கவே இல்லை. உண்மையை சொல்லிடுவேன்னு மிரட்டுன. சிதம்பரம் மாமாவை பார்க்கறதுக்கே பாவமா இருந்துச்சு. என்ன போன அவரு சொல்லவே இல்லை, சொல்றதுக்கும் அவருக்கு இஷ்டம் இல்லை. அதனால நானாவே ராஜேஷ் வாழ்க்கையில இனிமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ உள்ள போ மாலதின்னு சொல்லிட்டு நானாவே. அண்ணி அழாதீங்க அண்ணி, அவ்வளவுதான், எல்லாமே முடிச்சிருச்சு.
இனிமே ராஜேஷ் எனக்கு இல்லை. சிதம்பரம் மாமா மாலதி உள்ள அழைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாரு, மல்லிகா மாலதி உள்ள கூப்பிட போற, கூப்பிட்டு ஆகணும், வேற வழி இல்லைன்னு உனக்கே தெரியும். நீயும் ராஜேஷும் பண்ணிட்டு இருக்கிற தியாகம் சாதாரண தியாகம் இல்லை. உங்க குடும்பத்துக்கே நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். இப்ப சொல்ற கேட்டுக்கோ, ராஜேஷுக்கு நீதான் மனைவி, இந்த வீட்டுக்கு நீதான் மருமகன்னு சொன்னாரு. ஆனா மல்லிகா வெளியே போனாதான் நான் உள்ள வருவேன்னு மாலதி சிதம்பரம் மாமாவை மிரட்டினா. பாவம் அவர் என்ன பண்ணுவாரு? அதான் நானே வந்துட்டேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.